இப்போ நிறையா வந்து இதைய வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இவை இந்த சீல்டுக, இந்த பரிசுக எல்லாமே வந்து என்னுடைய சேவல்கள் வாங்கினது தானுங்க. இது மதுரையில் நடந்த உலகளவில் நடந்த கண்காட்சியில் முதல் பரிசு வாங்கினதுங்க. இப்போ என் கையில் இருக்கிற இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா 5 வருட வயதுடைய சேவலுங்க. இந்த சேவல் இப்போ சமீபத்தில் தமிழ்நாடு, கேரளாவில் நடந்த அனைத்து கண்காட்சிகளிலும் முதல் தர பரிசு வாங்கின சேவலுங்க. இந்த கிளிமூக்கு விசிறிவால் சேவல்களுங்கிற இனம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே உரிய ஒரு பெருமைக்குரிய இனம்ங்க. எனக்கு நானும் சண்டை சேவல் ஒரு 10 வருஷம் வளர்த்துனேங்க. அதுக்கப்புறம் எனக்கு என் நண்பர்கள் மூலியமாக இது தெரிஞ்சு நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேங்க. இதை வந்து ஒரு உப தொழிலாக செஞ்சிட்ருக்குறேங்க. எனக்கு வந்து வேறு பிஸ்னஸ் இருக்குங்க. இது 9 ஷோவுகளில் தங்க ப்ரைஸ் வாங்கினதுங்க. கோல்டு ப்ரைஸ் அடித்தது முதல் தரத்தில். இதில் வந்து நம்ம என்ன தரம் மெயினாக பார்க்கணும்னு சொன்னாங்க. இந்த நல்ல மூக்கு கிளி மாதிரியே இருக்கணுங்க. இந்த பூ மத்தி பூவாக இந்த சேவலுக்கு கண்ணை மறைக்காத அளவுக்கு இருக்கணும். மெயினாக இதோட முக சுத்தம், அதே மாதிரி வால் டெம்பர், வால் எண்ணிக்கை, இந்த பொங்கு அழுத்தம் நல்ல ஒரிஜினல் குவாலிட்டியாக வாங்கி வளர்த்துங்க. இது ஒரு நல்ல லாபகரமான வியாபாரம் தான். நம்ம வீட்டில் இருக்கிற ஒய்ஃபு, குழந்தைங்க வீட்டில் இருந்துட்டு இதை வளர்த்தி மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு ஈஸியான ஒரு தொழில்னு கூட சொல்லலாம். இது என்னோடய ஃபார்மோட மெயின் ப்ரீடிங் சேவலுங்க. இதுக்கு வந்து ஏஜ் 5.5 வருஷமாச்சு. இது வந்து அடுத்த ப்ரீடிங்க்கு வச்சுருக்கிறேங்க. இது நம்ம ஃபார்மில் 6 to 6.5 மாதமான ஒரு கிளிமூக்கு விசிறிவால் தமிழ்நாடு பாரம்பரிய நிறமான காக நிற பட்டாங்க. இது வந்து அடுத்த ப்ரீடிங்க்கு வச்சுருக்கிறேங்க. இது நம்ம ஃபார்மில் ப்ரீடான குஞ்சுங்க. ஒரு 45 நாட்களான குஞ்சுங்க. இது நம்ம ஃபார்முக்கு அடுத்த ப்ரீடிங்க்கு இருக்கிற ஒரு வெர்ஜின் ஃபீமேலுங்க. 2 மாதம் 3 மாதம் வயதுடைய குஞ்சுகளை வந்து நம்ம ஜோடி 10,000 ரூபாயிலிருந்து. இதில் நம்ம ஃபார்மோட ஃபெசாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கி குஞ்சுக வாங்கி நீங்கள் ப்ரீடு பண்ணி நாளைக்கு சேல் பண்ணுற சமயத்தில் நீங்கள் வந்து சிரமப்பட வேண்டியது இருக்காதுங்க. நம்மளே வந்து நம்மக்கிட்ட வாங்கி நீங்கள் வளர்த்தி அதில் வர்ற குஞ்சுகளை கண்டிப்பாக நம்மளே ஒரு விலை போட்டு நம்மளே எடுத்துக்கலாங்க.